வீட்டை கதவை திறந்து வச்சாக்க நாலு கால் பிராணி உள்ள வரும். நாலு கால் பிராணி உள்ள வர்றது குத்தம் நாலு கால் பிராணி மேலையா இல்லை வீட்டு கதவை திறந்து வச்சவன் மேலையா? நம்ம கோவிலை திறந்து வச்சுட்டோம் கதவை, யார் யாரோ உள்ள வரா, யார் யாரோ என்னென்னமோ செய்யறா.
Mr. Rangaraj Narasimman, திறந்த வீட்டுக்குள்ள நாலு கால் பிராணி போல நுழைந்ததே உங்களுடைய முன்னோர்கள் தான். எங்களுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள் எல்லாரும் சமத்துவமா, எல்லாரும் ஒற்றுமையா, எல்லாருக்கும் சம உரிமையோட இருக்கணும்னு சொல்லிட்டு கோயில்களை கட்டி வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா உங்களுடைய முன்னோர்கள் வந்ததுக்கு அப்புறமேட்டா, உங்களுடைய பித்ருக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரிவினையே உருவாக ஆரம்பிச்சது. ஜாதிக்கு ஒரு சாமின்னு ஆக ஆரம்பிச்சதெல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் பண்ண சூழ்ச்சி வேலை அப்படின்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம். முதல்ல உங்களுடைய முன்னோர்கள்ட்ட இந்த கோயிலுடைய பூஜை உரிமை எதுவும் இல்லை. எங்களுடைய முன்னோர்கள்ட்ட எங்க பாட்டம் மூட்டுக்கிட்ட இருந்தது. உதாரணத்துக்கு சொன்னாக்கா பழனி முருகன் கோயிலை வந்து சொல்லலாம். பழனி முருகன் கோயில்ல பூஜை உரிமை அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா சித்தர் வழியில வந்தவர்கள்ட்டையும் பண்டாரகம் சொல்லக்கூடிய நபர்கள்ட்டையும் தான் அந்த பூஜை உரிமை இருந்தது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 300-400 வருடத்துக்கு முன்னாடி ஒரு தெலுங்கு மன்னனுடைய தளபதி வந்துட்டு இந்த பண்டாரங்கள் கையில நான் விபூதி வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி தான் அங்க பூஜை செய்து கொண்டிருந்த பண்டாரங்களை கோயிலை விட்டு வெளியே அனுப்பிட்டு பார்ப்பனர்களாகிய உங்களுடைய பித்ருக்களை 300 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு இது. அவங்கள வந்துட்டு உள்ள வந்து கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு அந்த கோயிலை வந்துட்டு உங்களாவ ஆக்குபை பண்ணிட்டாங்க. பழனி கோயில் வந்துட்டு சமீபத்திய உதாரணம். அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் கோயில்ல பூ கட்டி கொடுக்கிற வேலையும் பூ பறிச்சு கொடுக்கிற வேலையும் இதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கோயிலை சுத்தப்படுத்துற வேலை இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுடைய பாட்டம் பூட்டம் தான் வந்துட்டு கோயிலுக்குள்ள பூஜையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் சமத்துவமா நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க வந்துட்டு அன்னைக்கு இருக்க ராஜாக்களுக்கு மந்திர உபாசனைகள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதேதோ சொல்லி அவர்களை மனசை குழப்பி கொஞ்சம் கொஞ்சம் மனிதனுக்கு வந்துட்டு சின்னதா ஒரு மனத்தடுமாற்றம் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அவன் புதுவிதமான ஒரு வழிபாட்டை தேடுவான். அந்த மாதிரி சமயத்தை வந்துட்டு அன்னைக்கு இருந்து ஏதோ சில ராஜாக்களுக்கு ஏற்பட்ட மன தடுமாற்றங்களை பயன்படுத்தி அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருந்த கோயில்கள் எல்லாம் உங்களுடைய முன்னோர்கள் ஆக்குபை பண்ணிட்டாங்க. மொத்தத்துல திறந்த வீடா இருந்த எங்களுடைய கோயில்கள்ல புகுந்த நாலு கால் பிராணிகளே உங்களுடைய முன்னோர்கள் தான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க.
செக்ஷன் 23 HRNC ஆக்ட்ல கோவிலுடைய நிர்வாகத்தை மேற்பார்வை பண்றதுக்கு மட்டும்தான் அரசுக்கு உரிமை இருக்கு.
அந்த நிர்வாகத்தை தான் பார்க்க கூடாதுன்னு உங்களாவா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். ஓகே ஐயா, நீங்களே அதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. கோயில் நிர்வாகத்தை இந்து சமய அறநிலையத்துறை சரியா பண்ண விடாம அதுல குறுக்கீடுகளை நீங்க முதற்கொண்டு உங்களவாக்கள் தான் தலையீடு பண்றீங்க. அது வெளிப்படையா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா கோயில் இந்து சமய அறநிலையத்துறை வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயில் நிர்வாகத்தின் மூலியமா மக்கள் வந்து உண்டியல்ல போறதா வந்துட்டு நான் ஏற்கனவே வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கேன். 10 பேர் கோயிலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கிட்டோம்னாக்கா அதுல ஒருத்தர் மட்டும்தான் உண்டியல காசு போடுவாங்க. மீதம் இருக்க நபர்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களவா தட்டுல தான் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது தெரியாம தான் நம்ம நிர்மலா அக்கா முதற்கொண்டு எல்லாரும் உண்டியல காசு போடாதே, உண்டியல்ல காசு போடாம, உண்டியல்ல யாவன் காசு போடுறான், உண்டியல காசு போடுறவன் ரொம்ப கம்மி, 10ல ஒருத்தவன் தான் போடுறான். அந்த ஒருத்தனையும் இப்போ எப்படா தடுக்கலான்ற வேலையை ஒன்றிய நிதி அமைச்சர்கள் வந்துட்டு எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்கீங்க. தினமலருடைய ஓனர் ராமசுப்புல வந்துட்டு எல்லாரும் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. அது இருக்கட்டும், அதுக்கு அப்புறமேட்டு வரேன். ஆனா வந்து உண்டியல் காசுல போற ஒருத்தர் போடுற காசை கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா முறையாக அந்த கோயிலுக்கு வந்து நிர்வாகம் பண்ணணும் அப்படின்றதுனாலதான் அதை வந்துட்டு சில நிர்வாகத்தை வந்து இது பண்றாங்க. எண்ணெயில இருந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து கொடுக்கறதுக்கான மக்கள் வந்து கடவுளுக்கு கொடுத்த பணத்தை சரியாக முறையாக கடவுளுக்கே போகணும் அப்படின்றதுனாலதான் இந்து சமய அறநிலையத்துறை கணக்குல வந்து தெளிவா அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க நிர்வாகம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிர்வாகத்தை பண்ண விடாம தடுக்கிறது, அந்த நிர்வாகத்துல குடைச்சல் கொடுக்கறது உங்களை மாதிரியான நபர்கள் தான்.
1970 கொண்டு வந்தாரு ஒரு சட்ட திருத்தம். இந்து கோவில் நுழைவு சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டாரு, 4A. கோவிலுக்குள்ள யார் வேணா உள்ள போலாம். மெக்கால போனீங்கன்னா ஊருக்குள்ளேயே விட மாட்டான். நான் Muslims are not allowed. ஊருக்கு வெளியில போட்டிருக்கான் போர்டு, எனக்கு இங்க காமிக்கிறதுக்கு இல்ல. நான் முஸ்லிம்ஸ் are not allowed அப்படின்னு ஊருக்குள்ளேயே விடல.
ஹலோ Mr. ரங்கராஜ் நரசிம்மன், இது செம காமெடியா இருக்குது. மெக்கால வந்துட்டு நான் முஸ்லிம்ஸ் not அலோடுன்னு போர்டு இருக்குன்னு சொல்றீங்க. அது வந்துட்டு எதுக்கானா, என்னுடைய இஸ்லாமிய நண்பர்கிட்ட கேட்ட வரைக்கும் சொன்னா, மெக்கால வந்து பாத்தீங்கன்னாக்கா தினம் தினம் ஹஜ் பயணத்துக்காக வந்துட்டு ஏகப்பட்ட முஸ்லீம்கள் வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அதை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க இருக்க எல்லா முஸ்லீம்களும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துல வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறதுனால குறிப்பிட்ட இடத்துக்கு மேல மெக்கால வந்துட்டு நான் முஸ்லீம்ஸ், ஏன்னா வழிபாடு அதுல வந்துட்டு கூட்டமா போயிட்டு மற்றவர்களும் போயிட்டாங்கனாக்கா அங்க வந்துட்டு வழிபாடு பண்ண வந்தவர்களுக்கு இடையூறு ஏற்படும் அப்படின்றதுனாலதான் மெக்கால வந்து குறிப்பிட்ட பகுதிக்கு மேல நான் முஸ்லிம்ஸ் not அலோடுன்னு சொல்றாங்களே தவிர மெக்காக்குள்ள முஸ்லீம் அல்லாதவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லல. அதோட முக்கியம் இன்னொன்னு சொல்லட்டுமா, மெக்காக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஏழை பணம், நீங்க சொல்ற அந்த நான் முஸ்லிம்ஸ் not அலோடுன்னு ஒரு ஐடியா சொல்றீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏழை பணக்கார வெள்ளை கருப்பு அந்த நிறத்தால வேற்றுமை, பிறப்பால வேற்றுமை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. யாரா அரசனா இருந்தாலும் சரி ஆண்டியா இருந்தாலும் சரி சமமா போய் அந்த மெக்கால பிரார்த்தனை பண்ண முடியும், சமத்துவமா பிரார்த்தனை பண்ண முடியும். ஓகேங்களா? அங்க முதல்ல வந்துட்டு ஒரு பணக்கார 2-3 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதியுடைய தலைமை அர்ச்சகர் வந்து சொன்னார் பார்த்தீங்களா, எங்களுக்கு விஐபிக்கள் தான் முக்கியம், நான் விஐபிகள்லாம் எல்லாம் விஐபி வந்தால் நாங்கள் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம், அவங்களுக்கு தான் அவங்கள தான் கூட்டிட்டு போய் பண்ணோம், ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு பணம் கொடுக்குறான்ட்டு. மெக்கால அந்த கதையெல்லாம் கிடையாது.
மெக்கால வந்துட்டு யார் வேணாலும் போனாலும் அங்க சமமா நடத்தப்படுறாங்க. ஏழை போனாலும் சரி, சவுதியுடைய ராஜா போனாலும் சரி, எந்த இஸ்லாமிய நாட்டு ராஜாவாகவும் இருந்தாலும் இளவரசனா இருந்தாலும் யாரு போனாலும் ஆண்களா இருந்தா பெண்கள் சமத்துவமா நடத்தப்படுறாங்க. சமத்துவமா அது உங்களுக்கு ஒருத்தும். அது எங்கனாலும் மக்கள் வந்துட்டு சமமா சமத்துவமா நடத்தப்படுறாங்கன்னா உங்களுக்கு உங்களவாக்கு உறுத்தும். அந்த உங்களவா உறுத்தல்ல தான் வந்துட்டு இவ்வளவு பொங்கிட்டு இருக்கிறீங்க. சரி, நீங்க ஏன் மெக்காவுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? புரியலையே. மெக்கால வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுக்கான காரணம் என்னுடைய சின்ன அறிவுக்கு எட்டிய வரைக்கும் அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா முஸ்லிம்ஸே அங்க அதிகமா வர்றதுனால அது ஒரு சின்ன ஏரியா. அங்க வந்துட்டு அதிகமாக போனால் கூட்ட நெரிசலால் சிக்கல்கள் உருவாகும் அப்படின்றதுனால குறிப்பிட்ட பகுதிகளும் நான் முஸ்லிம்ஸ் not அலௌடுன்னு போட்டிருக்காங்க. இதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனா அங்க சமத்துவமா எல்லாருமே வழிபாடு பண்ண முடியுது. ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாரும் ஏழை பணக்காரன், நிற வேற்றுமை ஜாதி வேற்றுமை எதுவும் இல்லாம எல்லாரும் சமமா கடவுளை கும்பிட முடியுது. ஆனா உங்களவா கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய எங்க பாட்டனும் போட்டனும் கட்டின கோயிலுக்குள்ள நீங்க வருணாசிரமத்தின் படியில கடவுளை வந்து நெருங்க விடாம பண்ணிருக்கிறீங்க. நீங்க கருவறைக்குள்ள நீங்களும் உங்களவாக்களும் போய் பூஜை பண்ணுவே. ஆண்ட ஜாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா கருவறைக்கு அடுத்து இருக்கிற அர்த்த மண்டபத்துல நின்று பூஜை பண்ண சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் இடை ஜாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா அர்த்த மண்டபத்துக்கு அடுத்த பகுதியில வந்துட்டு சாமி கும்பிடலாம். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சூத்திரர்கள் கோயிலுக்குள்ளே வர முடியாது. கோயிலுக்குள்ள இல்ல, கோயில் இருக்க தெருப்பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க வைக்கம்ல எல்லாம். அதனாலதானே பெரியார் வரைக்கும் எல்லாரும் போய் போராட்டம் பண்ணாங்க. கோயில் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா கோயில் இருக்க தெரு மட்டும் இல்ல, ஒரு காலத்துல உங்களுடைய அக்ரகாரங்கள் இருக்க தெருக்குள்ளேயே ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடையை போட்டு கொடுமைப்படுத்தியவதில் உங்களுடையது. ஏன் இப்ப சமீபத்துல இந்த உங்களுடைய முன்னோடியில ஒருத்தர் இருக்க RVBS மணியன்ட்டு அவங்க பேசின பேச்சுக்கள்லாம் கேட்டிருக்கீங்களா? உங்களுடைய ஆட்களே பேசுறாங்க. எங்களுடைய பாட்டா காலத்திலலாம் பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் எங்க வாத்துக்கு பின்பக்கமா கூட்டிட்டு போவாங்க. மீறி முன்னாடி வந்தாங்கன்னா தோலை கட்டி வச்சு தோலை வச்சு இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ஆட்களை பேசுனது இருக்குது. இவ்வளவு ஜாதிய வன்மத்தோட பேசுனேன். கடவுளை வந்துட்டு இந்த எங்க ஜாதிக்காரங்க தொட்டு பூஜை பண்ணணும், ஆண்ட ஜாதிகளா இருந்தா கொஞ்சம் தள்ளி நிக்கணும், இடை ஜாதிகளா வைசிய ஜாதிகள் இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் அர்த்த மண்டபத்துக்கு அந்தாண்ட நிக்கணும், சூத்திரர்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா இன்னும் பஞ்சமர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அக்ரகாரம் இருக்க தெருவுக்குள்ளே வரக்கூடாது. இவ்வளவு கேவலமான சனாதன புத்தியை வச்சுக்கிட்டு இவ்வளவு கேவலமான ஒரு கட்டமைப்பை பண்ணி ஒற்றுமையா இருந்த தமிழ் மக்களை இப்படி வந்து பிரிச்சு வச்சிருக்கீங்க. உங்களுடைய முன்னோர்கள் உருவாக்கின விஷயம்தான் அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சிட்டு இருக்கும் போது இவ்வளவு கேவலமான இது பண்ணிட்டு நீங்க வந்துட்டு மெக்கால வந்துட்டு நான் முஸ்லிம்ஸ் வந்துட்டு நாட் அலௌடுன்னு போர்டு வச்சிருக்காங்கன்றீங்க. நீ இந்துக்கள்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன் தான் வரணும் இவன் தான் வரக்கூடாதுன்னு போர்டே வைக்காம தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற. அதை தடுக்கிறதுக்கு அதை களையறதுக்கான வக்கும் திராணி இல்லாத கூட்டம் வந்துட்டு நீங்க வக்கு திராணி இல்லைன்னு இல்லை, உங்களுக்கு வர்றதுக்கே பிடிக்கல. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க முன்ன சொன்னீங்களே
யார் யாரோ உள்ள வரா, யார் யாரோ என்னென்னமோ செய்யறா.
யார் யாரோன்றதுல இருக்கிறது இல்லையா, நீங்க எவ்வளவு உள்ளர்த்தத்தோட எவ்வளவு வக்கரமான எண்ணத்தோட பேசுறீங்கன்றது தெரியும். அந்த யார் யாரோன்றதுக்கான அர்த்தத்திலேயே புரியுது. எங்களை போன்ற பிற்படுத்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் அதாவது வந்துட்டு இடைஜாதியை சேர்ந்தவர்களும் கோயிலுக்குள்ள வருது உங்களை வாக்க பிடிக்கல. இதுல வேற அப்பப்ப பெருமையா சொல்லுவீங்களே, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்துட்டு ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி எங்களுடைய ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா வேற சொல்லுவீங்க. அப்படின்னாக்கா ஒடுக்கப்பட்ட மக்களை பிற்படுத்தப்பட்ட மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள போறதுக்கான ஆலய நுழைவு போராட்டம் நடத்த உங்களோட ஐயர்னு சொல்றீங்களே, அப்ப அவங்க கோயிலுக்குள்ள வர விடாம தடுத்தது யாரு? அதை சொல்றதுக்கு தயாரா இருக்கீங்களா? அந்த ஒடுக்கப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கோயிலுக்குள்ள போகணும்னு சொல்லிட்டு போகும்போது உங்களுடைய எந்த ஐயரும் வந்துட்டு கோயிலுக்குள்ள அர்ச்சனை காட்டுறதுக்கு தயாரா இல்ல. சாந்து பட்டர் அப்படின்ற ஒருத்தர் தான் வந்துட்டு அர்ச்சனை காட்ட, அவரையும் ஜாதி பிரஸ்தம் பண்ணிட்டாங்க உங்க ஆளுங்க. ஒரே ஒருத்தர் கடவுள்கிட்ட உங்களையும் நல்லவர்கள் இருக்கிறாங்க, உங்களை வாக்காலையும் நல்லவர்களுக்காக உங்களை மாதிரி அயோக்கிய பயல்களும் இருக்கிறாங்க. ஆனா அந்த சாந்தப்பட்டவர்கள் வந்து ஜாதி பிரஸ்தம் பண்ணதெல்லாம் உங்களுடைய ஆட்கள் தானே, உங்களுடைய முன்னோர்கள் தானே. இவ்வளவு கேவலமான இதை வச்சுட்டு இருக்கிறீங்க. ஏன் இப்ப வரைக்கும் எங்களுடைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கருவறைக்குள்ள போய் சாமியை கும்பிடாத சூழலை வந்துட்டு இது பண்றீங்க. இதை எப்படியாவது கோயில் கருவறைக்குள்ளேயும் சமத்துவத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அரசாங்கம் வந்துட்டு இங்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு அவர்களுக்கு முறையான பயிற்சிகளை கொடுத்து அரசாங்கம் வந்துட்டு நியமனம் பண்ணா அங்கேயும் உங்களுடைய ஆட்களை வந்துட்டு என்ன பண்றீங்க, நீதிமன்றத்தின் மூலமா முட்டுக்கட்டை ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்களே. நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மெக்கால முஸ்லிம்ஸ் not அலோடுன்ற அந்த போர்டை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அந்த அருகதை இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
இவர்கள் செய்யற அட்டூழியத்தெல்லாம் மறைக்கிறதுக்காக இந்த கோவிலோட நிர்வாகத்தை இந்த யாரோ பார்ப்பனர்கள் எடுத்துட்டு போறா போல நேராக சொல்ல மாட்டாங்க, அதை எடுத்துட்டு போறா போல எந்த இடத்துல அப்படி சொல்ல. சட்டம் என்ன சொல்றது ரொம்ப தெளிவா இருக்கு. அஞ்சு அறங்காவலர்கள், அந்த 5 அறங்காவலர்கள்ல ஒரு பட்டியலினத்தவர் இருக்கணும், ஒரு பெண் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்றது.
அடேங்கப்பா, செம்ம சூப்பர் போங்க. கோயிலை பக்தர்கள்ட்ட கொடுங்க நாங்க சொன்னாக்கா கோயில் நிர்வாகத்தை பாப்புனர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம காமெடியா ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த தர்ம ரக்ஷண சபா அப்படின்னு ஒரு விஷயத்தை பத்தி தெரியுங்களா? தர்ம ரக்ஷண சபா. இந்த தர்ம ரக்ஷண சபாவை பத்தின ஒரு முக்கியமான குறிப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா, கோயில்களின் நிர்வாகத்தை பார்ப்பனர்கள் கைப்பற்ற துடிப்பது ஏன் அப்படின்ற இந்த புத்தகத்துல வந்துட்டு மிக தெளிவாகவே ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. 1905 வந்து சென்னை மாகாண மாநாடு வந்துட்டு பெல்லாரியில வந்துட்டு நடைபெறுது. அந்த மாகாண மாநாட்டில் கலந்துகிட்ட ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் வந்துட்டு ஒரு முக்கியமான தீர்மானத்தை வந்துட்டு கோயில் நிர்வாகத்தை ஊழல்களும் முறைகேடும் நடப்பதாகவும் அதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து இந்த தர்ம ரக்ஷண சபா அப்படின்னு ஒரு அமைப்பு வந்துட்டு உருவாக்குறாங்க. இந்த தர்ம ரக்ஷண சபால பெரும்பாலான உறுப்பினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்மார்த்த பார்ப்பனர்கள். இவங்க என்ன பண்ணாங்கனாக்கா 1905க்கு அப்புறமேட்டு 1907ல இந்த தர்ம ரக்ஷண சபா வந்துட்டு செயல்பட ஆரம்பிக்குது. அப்படி செயல்படும் போது பாத்தீங்கன்னாக்கா இவங்க என்ன பண்றாங்கனாக்கா பார்ப்பனர் இல்லாத தர்மகர்த்தாக்கள் கோயில் அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள்ல பார்ப்பனர் அல்லாத நபர்கள் மேல போலியான தவறான குற்றச்சாட்டுகளை வந்துட்டு சாற்றி அவர்களை வந்துட்டு கோயில்களை விட்டு வெளியேற்ற வேலையை மிக தெளிவாகவே பண்ணியிருக்கிறாங்க. இதை பத்தின முழு விவரத்தை படிக்கிறவன்னு நினைக்கிறவங்க இந்த கோயில்களின் நிர்வாகத்தை பார்ப்பனர்கள் கைப்பற்ற துடிப்பது என்ற இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கனாலே தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்துட்டு அவங்க வந்துட்டு மிக தெளிவாகவே பார்ப்பனர் அல்லாத பிற சம, அதாவது இந்த ஆண்ட ஜாதின்னு சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா, இவங்களை எல்லாத்தையும் வீண் பழிய போட்டு தூக்க இது பண்றாங்க. இப்ப சொல்றாங்க இல்லைங்களா, அர்ஜுன் சம்பத் முதற்கொண்டு எல்லாரும் சொல்றாங்க இல்லைங்களா, பக்தர்கள்ட்ட கோயிலை கொடுங்க, பக்தர்கள்ட்ட கோயிலை கொடுங்கன்னு சொல்லிட்டு பக்தர்கள்ட்ட கோயிலை கொடுத்தா என்ன நடக்கும்ன்றத ஒரு 50-100 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்ன்றது 1905 1907 காட்டியிருக்கிறாங்க. ஒருவேளை கோயில் நிர்வாகம் இவங்க சொல்ற மாதிரி பக்தர்கள் கையில போயிடுச்சுனாக்கா இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அர்ஜுன் சம்பத்தை ஏதாவது ஒரு கோயிலுக்கு நிச்சயம் தர்மகர்த்தாவா ஆக்கினாலும் ஆக்கிடுவாங்க. அப்படி ஆக்குனதுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு அப்புறமேட்டு அவர் பையனாகவும் ஆகலாம். ஆனா அதுக்கு அப்புறமேட்டு தான் இவங்களுடைய விஷமத்தனம் ஆரம்பிக்கும். ஒரு 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு இவர்களுடைய வம்சத்தை இவர்களை மாதிரி அர்ஜுன் சம்பத்துடைய வகையறாக்களோ இல்லை நம்ம போன்றவர்களோ யாராவது கூடிய குடும்பத்தினர் வந்துட்டு அந்த கோயில் நிர்வாகத்துல அறங்காவலர் குழுவுல இருக்கிறாங்கனாக்கா அவர்கள் மேல எப்படி 1905 1907 எப்படி வந்துட்டு பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தி கோயில்களை விட்டு வெளியே அனுப்பிட்டு அந்த ஒட்டுமொத்த அறங்காவலர் குழுன்றதுல தங்களுடைய ஆட்களை நியமித்து எப்படி வந்துட்டு ஆக்குபை பண்ணாங்களோ அதே போல நிலைமை வந்துட்டு இப்பொழுதும் அவர்கள் வந்து கொண்டு வந்துடுவாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா கோயில் பக்தர்கள்ட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னானாக்கா நான் ஏற்கனவே சொன்னது போல கர்ப்பகிரகத்துக்குள்ள வரைக்கும் இவங்க உள்ள நுழைஞ்சிருவாங்க. கர்ப்பகிரகத்துக்கு அடுத்து இருக்க அர்த்த மண்டபத்துல ஆண்ட ஜாதிகள் நிக்க வைப்பாங்க. அதுக்கு அடுத்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அர்த்த மண்டபத்திட்ட யார் வேணாலும் போய் நின்று சாமி கும்பிட முடியும். அதுக்கு அடுத்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இடைஜாதிகளை நிறுத்துவாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் கோயில் பக்கமே வர முடியாம பார்த்தோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லிட்டு தூரத்துன்னு கோபுரத்தை பார்த்து கும்பிட்டு போடான்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் ஒரு 100 வருஷம் 250 வருஷம் கழிச்சு இத்தனையும் நடக்கும். இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக இப்போ சொல்ற கோயில்கள் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கிற வரைக்கும் தான் இந்துக்கள் வந்து கோயில்களுக்குள்ள பக்தர்களா போக முடியும். கோயில்கள் என்னைக்கு வந்துட்டு இவர்கள் சொல்ற பக்தர்கள்னு சொல்லக்கூடிய நபர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கனாக்கா இப்போ வந்துட்டு நார்மலா இருக்கும். ஆனா 100 வருஷம் 200 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாரிசுகளோ என்னுடைய வாரிசுகள் எல்லாருமே அந்த கோயிலுக்குள்ள இந்துவாகவோ இந்து பக்தர்களாகவோ போக முடியாது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜாதியாக அடையாளப்படுத்தப்பட்டு ஜாதி ரீதியாக புறந்தள்ளப்படுவாங்க. குறிப்பா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றால் அவர்கள் கோயிலுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு தடுத்து நிறுத்திடுவாங்க. இவ்வளவு ஒரு கேவலமான வன்மமான புத்தி இருக்கும். கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டுல ஏன் இருக்கக்கூடாதுன்னு இவங்க சொல்றாங்கனாக்கா மீண்டும் இவர்களுடைய சனாதனத்தை வந்து நிலைநிறுத்துறதுக்காகவும், ஏன்னா இந்த நாட்டுல மிகப்பெரிய நிழல் அதிகார மையமா இருக்கிறது பாத்தீங்கன்னாக்கா கோயில் கருவறைகள் தான். அந்த இடத்தின் மூலியமா எதை வேணா சாதிக்கலாம் அப்படின்றது தெரியுது. ஏன் சமீபத்தை கூட அந்த அயோத்தியில வந்து ராமர் அரசியல் வணிக வளாகம் திறக்கப்பட்ட போது அந்த ராமன் சிலையை வந்துட்டு பிராண பிரதிஷ்டை பண்றதுக்கு வந்துட்டு சனாதனத்துடைய அத்தாரிட்டிகளா இருக்கக்கூடிய இந்த சங்கராச்சாரிகள், ஆதி சங்கனால் நியமிக்கப்பட்ட 4 சங்கராச்சாரிகளும், நம்ம காஞ்சி சங்கராச்சாரி வந்து செய்ய மாட்டார். ஏன்னா இந்த 4 சங்கராச்சாரிகளும் இந்த சங்கராச்சாரி சங்கராச்சாரியாவை ஏத்துக்கிறதா சங்கமனாவை ஏத்துக்கிறது இல்லை. அதனால வந்துட்டு வேற வழி இல்லாம அரசியல் பிழைப்புக்காக இந்த ஆள் ஒரு பல்ட்டியை வந்து அடிக்கலாமே தவிர, ஆதி சங்கனால் நிறுவப்பட்ட அந்த 4 சங்கராச்சாரிகளும் ஒன்றியப்பட நரேந்திரா அந்த சிலையை பிரதிஷ்டை பண்றதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் சனாதனம் அப்படின்றது. இந்த சனாதன ஆட்சியை தான், இந்த மனு தர்ம ஆட்சியை தான் இவனுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு கேவலமான புத்தியோட அப்படின்றத சொல்ல வேண்டியிருக்குது.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல அதுதான்.
உடைப்பாங்கல்ல.